Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை சுவிட்சர்லாந்தின் அச்சுத்துறையில் 30 ஆண்டுகால முன்னோடிகள் சேகர் சுவிஸ் பதிப்பகம்.
வணக்கம். சுவிட்சர்லாந்தின் இன்றைய பிரதான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் அதிகரிக்கப் போகும் நெட்ஃபிளிக்ஸ் சந்தாக்களின் கட்டணம். சுவிட்சர்லாந்தில் நெட்ஃபிளிக்ஸ் சந்தா செலவு அடுத்த மாதம் முதல் உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 3ஆம் தேதி முதல் ஸ்ட்ரீமிங் சேவை அதன் மாதாந்திர சந்தாக்களின் விலையை 8 முதல் 12% வரை அதிகரிக்கும். இதன் பொருள் அடிப்படை சந்தா 8% அதிகமாகும். விலை 11.90 பிராங்குகள் முதல் 12.90 பிராங்குகள் வரை உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலையான மாடலினுடைய விலை 11% உயரும். 18.90 முதல் 20.90 பிராங்குகள் வரை அதிகரிக்கும். பிரீமியம் சேவைகளுக்கான கட்டணங்கள் 24.90 27.90 பிராங்குகளாக அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்பு 12% அதிகரிப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. மோசடிக்காரர்களிடமிருந்து சிக்கிய சுவிட்சர்லாந்தின் போக்குவரத்து நிறுவனம். சுவிட்சர்லாந்தின் பொது போக்குவரத்து நிறுவனங்களுக்கான துணைக்குழுவான சுவிஸ் பாஸ் அலியன்ஸ் மோசடி செய்பவர்களிடம் சிக்கியுள்ளது. சுவிஸ் பாஸ் அல்லது தேசிய ரயில்வே நிறுவனமான SBB CFF FFS இன் லோகோவுடன் உங்கள் சுவிஸ் பாஸ் கணக்கை புதுப்பிக்கும்படி கேட்டு மின்னஞ்சலை பெற்றிருந்தால் அதனை நம்ப வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உங்கள் கிரெடிட் கார்டு எண்ணை கண்டிப்பாக வழங்கிவிட வேண்டாம். உங்கள் கிரெடிட் கார்டு எண்ணை கண்டிப்பாக வழங்கிவிட வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. துரதிர்ஷ்டமாக இந்த போலி மின்னஞ்சல்கள் சுவிஸ் பாஸ் என்ற பெயரில் மோசடி செய்பவர்களால் அனுப்பப்படுகின்றன. வாடிக்கையாளர்கள் அத்தகைய மின்னஞ்சல்களை நீக்குவதோடு அதில் வரும் இணைப்புகளை கிளிக் செய்ய வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் தனிப்பட்ட தரவுகள் எதனையும் மின்னஞ்சலூடாக வழங்க வேண்டாம் எனவும் குறித்த நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது. தொலைபேசி, மின்னஞ்சல் அல்லது SMS மூலம் தனிப்பட்ட மற்றும் ரகசிய தகவல்கள் எவற்றையும் குறித்த நிறுவனம் எப்பொழுதும் வாடிக்கையாளர்களிடம் கேட்பதில்லை எனவும் தெரிவித்துள்ளது. இவ்வாறான போலி மின்னஞ்சல்களை நீங்கள் பெற்றிருந்தால் சுவிட்சர்லாந்தின் தேசிய ரயில்வே போக்குவரத்து மையத்தின் தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் மாகாணம் ஒன்றில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்று வியாழக்கிழமை கண்டோன் வலைஸில் உள்ள அரோலா பகுதியின் அருகே 3.8 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. சூரிச்சில் உள்ள சுவிட்சர்லாந்தின் நில அதிர்வு சேவை நிறுவனம் இத்தகவலை வழங்கியுள்ளது. குறித்த நிறுவனம் நிலநடுக்கமானது பரந்த பகுதியில் உணரப்பட்டிருக்கலாம் எனவும் குறிப்பிடுகிறது. நேற்று வியாழக்கிழமை இரவு 11:25 அளவில் அரோலாவிற்கு மேற்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் குறித்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த அளவு நிலநடுக்கத்தால் எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் நில அதிர்வு சேவை மேலும் குறிப்பிடுகையில், சுவிட்சர்லாந்து மற்றும் அண்டைய நாடுகளில் ஒரு நாளைக்கு சராசரியாக 3 முதல் 4 பூகம்பங்கள் அல்லது வருடத்திற்கு 1000 முதல் 1500 பூகம்பங்கள் பதிவு செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 2.5 அல்லது மேற்பட்ட அளவுகளை கொண்ட 10 முதல் 20 பூகம்பங்கள் உண்மையில் மக்களால் உணரப்படுவதாகவும் நில அதிர்வு சேவை மையம் தெரிவித்துள்ளது. நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் பேர்ன் கண்டோனில் உள்ள கண்டஸ்டெக்கில் பனிச்சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். மேலும் 4 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று வியாழக்கிழமையன்று பிற்பகல் 2 மணியளவில் ஆஷினன் ஏரிக்கு மேலே பனிச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக பேர்ன் கண்டோனல் காவல்துறை அறிவித்துள்ளது. உடனடியாக அவசர சேவைகள் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இருப்பினும் ஒருவர் சம்பவ இடத்திலேயே அதிக காயங்களுக்கு உள்ளாகி பலியாகியுள்ளார். பலியானவர் 32 வயதான பிரான்ஸ் குடிமகன் எனவும் வாட் மாகாணத்தில் வசித்து வந்தவர் எனவும் தெரியவந்துள்ளது. இவ்விபத்து சம்பவத்தின் போது பல ஹெலிகாப்டர்கள் மூலம் விபத்து நடந்த இடத்திலிருந்தும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்தும் மற்றவர்கள் வெளியேற்றப்பட்டனர். வெளியேற்றப்பட்டவர்களில் 4 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மலைப்பகுதிகளில் பனிச்சரிவு ஏற்படும் அபாயம் தொடர வாய்ப்புள்ளதாகவும் பெர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்திற்கு 1,10,000 பணியாளர்கள் தேவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் 2023ஆம் ஆண்டின் இறுதியில் 1,10,000 பணியிடங்கள் காலியாக இருந்ததாக பெடரல் புள்ளியியல் அலுவலக தரவுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. உலக நாடுகள் பலவற்றைப் போலவே சுவிட்சர்லாந்திலும் பணி ஓய்வு பெற இருப்போர் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. ஆனால் அந்த இடத்தை நிரப்பும் அளவில் போதுமான அளவு இளைஞர் யுவதிகள் இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. 2035ஆம் ஆண்டு வாக்கில் சுவிட்சர்லாந்திற்கு 1.2 பில்லியன் பணியாளர்கள் தேவைப்படுவார்கள் என்றும் 2040ஆம் ஆண்டு வாக்கில் பணியாளர்கள் பற்றாக்குறை 4,30,000 உயரும் எனவும் கணக்கிடப்பட்டுள்ளது. இவ்வளவு பெரிய அளவில் சுவிட்சர்லாந்தில் பணியாளர் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பிருந்தும் புலம்பெயர்ந்தோரை வரவேற்கும் திட்டம் எதுவும் சுவிட்சர்லாந்திடம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் போக்குவரத்து போலீசாரின் சோதனையின் போது சொகுசு பேருந்து ஒன்றுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்லும் சொகுசு பேருந்து ஒன்று சுவிட்சர்லாந்து போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. வாகன சோதனையின் போது குறித்த பேருந்து பல்வேறு குறைபாடுகளுடன் பயணித்தமையால் தொடர்ந்து பயணிக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பேருந்தின் ஓட்டுநர்கள் இருவரும் அபராதம் செலுத்த வேண்டியுள்ளது. மேலும் பேருந்தில் இருந்த பயணிகள் பயணத்தை தொடர ஒரு மாற்று நிறுவனம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த புதன்கிழமை பிற்பகல் போக்குவரத்து காவல்துறை நிபுணர்கள் சுக் மாகாணத்தின் சாலை போக்குவரத்து அலுவலகத்தின் ஒத்துழைப்புடன் நிறுவன வாகனங்களை சோதனை செய்தனர். மொத்தம் 11 வாகனங்கள் அவற்றின் செயற்பாடு, பாதுகாப்பு மற்றும் ஓட்டுநர்களின் திறன், அவர்களினுடைய வேலை நேரம், ஓய்வு நேரம் என்பன சரிபார்க்கப்பட்டது. இந்த ஆய்வின் போது பாதுகாப்பான முறையில் இயங்காத குறித்த செர்பிய நிறுவனத்துக்கு சொந்தமான பேருந்து ஒன்றை இவ்வாறு குறைபாடுகளுடன் கண்டுபிடிக்கப்பட்டது.
குறித்த பேருந்தின் கியர் அமைப்பில் ஒரு பெரிய குறைபாடு இருந்துள்ளதோடு வாகனத்தில் எண்ணெய் கசிவும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் காரணமாக 39 வயதான 2 ஓட்டுநர்கள் பல ஆயிரம் பிராங்குகள் அபராதம் செலுத்த வேண்டியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். செப்டம்பர் தொடக்கத்திலிருந்து சில தாவரங்களுக்கு சுவிட்சர்லாந்து முழுவதும் தடை விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தாவரம் டெசினோ பனை அல்லது சீன சணல் செடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த முடிவு சில வணிகர்களினை ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. டெசினோ பனை என்று நன்கு அறியப்பட்ட குறித்த தாவரம் டெசினோ மாகாணத்தில் மாத்திரமின்றி பல கண்டோன்களிலும் உள்ள தோட்டங்களில் காணப்படுகிறது. செப்டம்பர் 2024 முதல் இந்த பசுமையான பனைகளை இனி சுவிட்சர்லாந்தில் விற்க அனுமதிக்கப்படாது. காரணம், இவை ஆக்கிரமிப்பு இனங்கள் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அவற்றின் பழங்கள் பெரும்பாலும் பறவைகளால் உண்ணப்பட்டு விதைகள் குடியிருப்புகளிலிருந்து வெகு தொலைவில் உள்ள பகுதிகளை அடைவதால் அங்கு பூர்வீக தாவரங்களினுடைய வளர்ச்சியை இது தடுப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த முடிவு கண்டோனுக்கு சிறந்த முடிவாக இருந்தாலும் சில வணிகர்களுக்கும் தோட்டக்காரர்களுக்கும் கவலை அளிக்கும் விடயமாகவே பார்க்கப்படுகிறது. இதுவரை கேட்டது சுவிட்சர்லாந்தின் இன்றைய பிரதான செய்திகள். திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் இதுபோன்ற செய்தி தொகுப்பினை அறிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.